நான் வந்து சிவகங்கையில் பணியார கடை வச்சுருக்கேன். என் கடையில் எப்படி செய்கிறேனோ செய்து காட்ட போகிறேன். வணக்கம், என் பேர் மகேஸ்வரன். நான் வந்து சிவகங்கையில் பணியார கடை வச்சுருக்கேன். கடை நல்லா நேமானது பணியாரத்துக்கு. paniyaram வந்து ஒரு நாளைக்கு 1000 1500 paniyaram சேல்ஸ் ஆகும். அது இன்றைக்கி என் கடையில் எப்படி செய்கிறேனோ அது மாதிரி உங்களுக்கு என் பார்வையில் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு சேர்மானம் என்னென்ன சேர்க்கணுங்கிறதையும் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். அதோட பக்குவத்தை வாங்க பார்க்கலாம். பச்சரிசி 1/4 கிலோ, இட்லி அரிசி 200 கிராம், உளுந்து 50 கிராம், வெந்தயம் 1 டீஸ்பூன், வெல்லம் 300 கிராம், ஏலஞ்சுக்கு பவுடர் 2 டீஸ்பூன், உப்பு நம்ம தேவைக்கேற்று 1 டீஸ்பூன், முந்திரி பருப்பு 1 ஸ்பூன் பொடியாக நறுக்கி, ஆப்ப சோடா அரை டீஸ்பூன், எக்கு 1, நெய்யும் எண்ணெயும் கலந்தது நம்ம தேவைக்கு தகுந்து எடுத்துக்கலாம். ஆயிலு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பணியாரத்துக்கு ஊற போடுற பக்குவம் எப்படின்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். பச்சரிசி வந்து ஒரு 1/4 கிலோ 250 கிராம் எடுத்துக்கிறணும். இப்போ நான் இதை ஊற போட போகிறேன், பாருங்கள். பச்சரிசி 250 கிராம்னா இட்லி அரிசி வந்து 200 கிராம் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம இட்லி குருணையோ இல்லை இட்லி அரிசியோ இல்லை வீட்டில் உள்ள சாப்பாட்டு அரிசி புழுங்கரிசினாலும் பரவாயில்ல. இதே மாதிரி பச்சரிசி 250 கிராம், புழுங்கரிசி வந்து 200 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் நான் கொட்ட போகிறேன், பாருங்கள். போட்டாச்சு. அடுத்து வந்து ஒரு 50 கிராம் உளுந்து போட போகிறேன். அந்த உளுந்து வந்து 50 கிராம் இருக்கணும். உளுந்து வந்து கொஞ்சம் கூடிடுச்சுன்னா paniyaram அமுங்கிரும். அது வந்து உள்ள மாவாகவும் இருக்கும், வேகாது. அதனால் 50 கிராம் போட்டால் போதும். உளுந்தும் போட்டாச்சு. அடுத்து வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து எதுக்காக போடுறதுன்னா inipu paniyaram நல்லா வாசமாகவும் நல்லா பொன்னிறம் மெரூன் கலர் வர்றதுக்காகவும் நம்ம இப்போ நான் வந்து இதை சேர்க்குறேன். paniyaram வந்து வெந்தயம் சேர்த்தாதான் paniyaram சாஃப்டாக இருக்கும், மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ இதையும் சேர்க்குறேன், பார்த்துக்கோங்க. அதான் வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டால் தான் இந்த இதுக்கு இந்த அரிசி அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து இப்போ இதை ஊற வைக்க போகிறேன், பாருங்கள். இப்போ வந்து தண்ணி ஊற்றுறேன். அந்த தண்ணி வந்து அதாவது அரிசி எல்லாம் ஊறணுன்னா தண்ணி வந்து மேலே இருக்கணும். ஒரு அரிசி மட்டத்துக்கு வச்சிட்டோம்னா அந்த அரிசி வந்து ஊறாது, ஒரு மாதிரி பொதுமி நிற்கும். அந்த மாவு வந்து மறுநாள் வரைக்கும் தாங்காது. இதை இப்படி நல்லா ஊற வச்சுட்டா அந்த தண்ணி வந்து மேலே தண்ணி மேலே அரிசிக்கு மேலே நிற்கணும். ஏன்னா சிலர் வந்து அதை தண்ணி பற்றாமல் வச்சிடுறாங்க, அது வந்து பணியாரத்துக்கு சரியாக இருக்காது. இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ ஊறப்பட்டாச்சு. இதை வந்து என்னென்னா மொதல் நாள் சாயந்தரமே ஒரு 7 மணி எப்போல 7 மணிக்கு ஊறப்பட்டிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் மாவை ஆட்டி எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடக்கூடாது, வெளியில் வைக்கணும். அது எதுனாலன்னா அந்த மாவு வந்து அப்போ தான் புளிச்சு பொங்கி வரும். பொங்கும் போது அந்த வாசனை, மாவு வாசனை அருமையாக இருக்கும். paniyaram ஊற்றுறதுக்கும் நல்லாவும் வரும். அது மாதிரி நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நான் அந்த கிரைண்டரில் அரிசியை போடுறேன். எப்படி போடுறேன்னு நீங்களே பாருங்கள். அந்த அரிசி போடையில் நான் எப்படி தண்ணி சேர்க்குறேங்கிறதையும் பாருங்கள். ஊற்றிடக்கூடாது. இப்போ ஓடுதா? இது ஓடுற மாதிரி அடுத்து நான் கையில் தண்ணி அள்ளி எப்படி அந்த கல்லில் ஊற்றுறேங்கிறதையும் அதையும் கொஞ்சம் பாருங்கள். அந்த மாவு வந்து இப்படி, அந்த தண்ணி வந்து இப்படி தான் அந்த மாவில் ஊற்றணும். கல் ஓடுற கிரைண்டர் கல் மேலே ஊற்றுங்க. அந்த மாவு வந்து ஓடிக்கிட்டு இருக்கா? அந்த மாவு ஓடுறது எவ்வளோ கெட்டியாகவும் எவ்வளோ இதாக வந்து பக்குவத்துக்கு வருது பார்த்தீங்களா? இப்போ மாவு ஓடிடுச்சு. மாவு அள்ள போகிறேன். அந்த மாவு எந்த பக்குவத்துக்கு ஓடி இருக்குங்கிறதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த விரலில் இப்படி தேய்க்கும் போது ரொம்ப குருணை குருணையாகவும் இருக்கக்கூடாது, நைஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ எப்படி ஓடி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பக்குவம். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெல்லத்தை எதுவுமே கடாயில் இருக்கக்கூடாது, தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு ஊற்றிடக்கூடாது. வெல்லத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறணும். இந்த வெல்லத்தோட அளவு வந்து நான் இப்போ அரிசி பக்குவம் சொன்னேன்ல, அதுக்கான அளவு வந்து இப்போ நான் 300 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த 300 கிராம் வந்து பாகு காய்ச்ச போகிறேன். அந்த பாவுக்கு என்ன தண்ணி அளவோ அதை நான் சொல்கிறேன். ஆனால் தண்ணி ரொம்ப கூட படக்கு மொதல் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதில் ஊற்றணும். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி இப்போ அதுக்கு சேர்க்க போகிறேன். அந்த தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா 200 மில்லி, அது நான் இப்போ சேர்க்க போகிறேன். இப்போ வந்து நம்ம வெல்லம் போட்டாச்சு. இப்போ அடுத்து தண்ணீர் அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுத்து தண்ணீர் ஊற்றணும். அடுப்பை ஐயில் வச்சுட்டு தண்ணீர் ஊற்றக்கூடாது, சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு அடுப்பை ஃபஸ்ட்டு பற்ற வைக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மில்லி தண்ணீர் விட்றேன். சுற்றி ஊற்றணும், ஏன்னா அந்த பாகு வந்து கீழே பிடிச்சிடக்கூடாது. இப்போ வந்து பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த பாவுக்கு தண்ணீர் எவ்வளோ விடணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்க விவரம். அதே மாதிரி இந்த பாகு வந்து குறிப்பிட்ட பக்குவத்தில் இறக்கிடணும். ஏன்னா அது ஓவராக தண்ணீர் இதாயிடுச்சுன்னா அது வந்து முறிஞ்சிரும். அந்த பாகு முறியும் போது என்னாகும்னா பணியாரத்துக்கு அது திரண்டு திரண்டு பணியாரத்துக்கு வராது. அதனால் அந்த அந்த நெல்கள் தன்மை வந்தனையும் நம்ம இறக்கிடணும். இறக்கி அந்த paniyaram அந்த பாகை வந்து ஆற வச்சு தான் மாவில் சேர்க்கணும். இப்போ வந்து நான் பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இது எதனால் காய்ச்சுறேன்னா, நம்ம வந்து சும்மாவே கூட வெல்லத்தை வாங்கி நுணுக்கி அந்த மாவோட போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி paniyaram ஊற்றிடலாம். ஆனால் அது வந்து இந்த வெல்லம்னு பொறுத்தளவில் வெல்லமோ கருப்பட்டியோ அதில் பூரா சுண்ணாம்பு மணல் அதோடு இருக்கும். அது இருக்கக்கூடாது. பிள்ளைய சாப்பிடும் போது அது வந்து வயிற்றுக்கு கெடுதல் வந்துடக்கூடாது. அதேமாதிரி பிள்ளைய சாப்பிடும் போது ஒரு மண்ணோ கண்ணோ கல்லோ தட்டுப்படக்கூடாதுன்றது தான் இந்த பாகு காய்ச்சி ஊற்றுறது. இப்போ இந்த பாகு காய்ச்சி இறக்க போகிறோம். இந்த பாகை வந்து ரொம்ப நேரம் ஆற வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி இறுகுன மாதிரி ஆயிரும். அதனால ஒரு நார்மல் வந்து அந்த இப்படி மெல்ட்டாக இருக்கையிலேயே அந்த இதில் சேர்த்துடணும். இப்போ ஆறுனா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் ஆற வைக்க போகிறேன். நல்லாயிருக்கும் பாருங்க. இப்போ வந்து நான் paniyaram மாவு இனி பணியாரத்துக்கு எப்படி மாவு சேர்மானம் சேர்க்குறேங்கிறத பாருங்கள், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த வெள்ளைப்பாகை ஊற்றிக்கிறணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, நான் ஊற்றுறேன்றதுக்காக இல்லை, உங்களுக்கு இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அதிகமாக வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை அவ்வளோ தேவையில்லை, நான் சொன்ன அளவோட இனிப்பு கம்மியாக போதுன்னா அதுக்கு தகுந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். பாகு வந்து இப்போ நான் காய்ச்சினதோட கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிருக்கேன். ஒருத்தருக்கு வந்து இனிப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு இனிப்பு பிடிக்காது. நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். இப்போ பாகு ஊற்றிட்டேன். அடுத்து வந்து ஏலஞ்சுக்கு ஒரு டீஸ்பூன் போடுறேன் பாருங்கள். ஒரு டீஸ்பூன்னா ஒரு 5 கிராமாவது இருக்கணும். 5 கிராமாவது சேர்க்கணும் இதுக்கு, அப்போ தான் வாசமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இனிப்பு பாகு ஊற்றிட்டோமா, அந்த பாகு வந்து கொஞ்சம் இனிப்பு எவ்வளோ தான் ஊற்றினாலும் அந்த இனிப்பு வந்து தூக்கலாக வராது, இனிப்பு கூடாது. அதனால் ஒரு சிட்டிகை உப்புத்தூள் அந்த பாகில் சேர்க்குறேன். இந்த சேர்க்குறேன் பாருங்கள், உப்புத்தூள் சேர்த்துட்டேன்னா அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் முந்திரி பருப்பு பொடியாக்கி வச்சு உடச்சி வச்சு அதையும் சேர்க்குறேன். அது எதுக்காக சேர்க்குறேன்னா, வெறும் paniyaram சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த முந்திரி பருப்போடு சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே வேறு. அது வந்து ஒரு டீஸ்பூன் தான் இதை போடுறேன் பாருங்கள், ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டேன். என்னென்ன போட்டிருக்கோன்னு பார்த்தீங்களா? வெள்ளை பாகு ஊற்றிருக்கேன், முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், ஏலஞ்சுக்கு பவுட்ரு போட்டிருக்கேன், அடுத்து உப்பு ஒரு துளி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த எக்கு முட்டை எதுக்காக சேர்க்குறேன்னா, paniyaram உடனே அரைச்சி உடனே ஒரு ஆசைக்காக உடனே அரைச்சி உடனே paniyaram ஊற்றி சாப்பிட்ணுன்னு ஒரு நினைக்கிறோம்ல, அதனால் இப்போ நான் வந்து செய்து காட்டுறதுக்காக உடனே அரைச்சி உடனே மாவை paniyaram ஊற்ற போகிறதுனால ஒரு எக்கு நான் சேர்க்குறேன். இதே முதல் நாள் அரைச்சி சேர்க்குற மாவுன்னா நம்ம எக்கு போட தேவையில்லை. அப்படி போடணும் இன்னும் சாப்பிட்டா வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ அந்த முட்டையும் நான் உடச்சி ஊற்றுறேன் பாருங்கள்.
மாவு அடுத்து சேர்க்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு பாருங்கள். அந்த பக்குவத்துக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பக்குவத்தில் மாவு இருக்கணும். எப்படி உழுகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாவு. இப்போ வந்து இந்த பாருங்கள், அந்த மாவை அதோட நான் சேர்க்குறேன் பாருங்கள். அடுத்து பாருங்கள், மாவு எப்படி சேர்க்குறேன்னு பாருங்கள். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும் அந்த மாவோட பக்குவம். இப்போ மாவு அரைச்ச மாவை நான் அதில் சேர்த்துருக்கேன் இனிப்பு பணியாரத்துக்கு. இப்போ எப்படி மிஸ் பண்ணுறேங்கிறத பாருங்கள். இப்போ மாவு கரைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாவு வந்து எவ்வளோ கெட்டியாக ஹார்டாக இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா இந்த பாகோடு சேரும்போது தான் இந்த மாவு கொஞ்சம் நெழுக தன்மைக்கு வரும். மாவு கெட்டியாக இல்லைன்னா தண்ணி அரைச்சிட்டிங்கன்னா இந்த பாகுக்கு அதுக்கும் ரொம்ப paniyaram எடுக்க முடியாமல் போயிடும். அந்த கல்லை விட்டு வராதையும் போயிடும். அமுங்கி அமுங்கி வரும் paniyaram. அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. இந்த மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். எப்படி கரைக்கிறேன் பார்த்தீங்களா? இப்படி கரைக்கணும். இதுதான் இனி பணியாரத்துக்கானது பக்குவம். இப்போ வந்து மாவு கரைச்சாச்சு. நம்ம எப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. இட்லி மாவோட கொஞ்சம் லிக்விடாக தான் பண்ணணும், சரியா? பணியாரத்துக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா paniyaram வந்து கொஞ்சம் இறுகுனாப்புல கல்லு கல்லாக தெரியும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நான் அந்த paniyaram வந்து சாஃப்டாகவும் பஞ்சாகவும் மொறுமொறுப்பாகவும் வரும். இப்போ நான் அந்த பணியாரத்தை எப்படி ஊற்ற போகிறேன்றதை அதையும் இப்போ பாருங்கள். இந்த மாவு பக்குவம் திருப்பி சொல்கிறேன், இந்த அளவு பக்குவத்தில் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நான் வந்து paniyaram ஊற்ற போகிறேன், அதை பாருங்கள். இப்போ வந்து பணியார சட்டி அடுப்பில் வச்சு பணியார சட்டி காஞ்சிருச்சு. அது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து இது புது சட்டி. இந்த புது சட்டியை நம்ம வாங்கிட்டோம். வாங்கினோம்னா அதில் paniyaram ஊற்றணுன்னா உடனே ஊற்றுனா அது வராது. எப்படி அதை பழக்கணுன்னா, ஃபஸ்ட்டு சட்டியை நல்லா சோப்பிட்டு கழுவி நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு அடுத்து வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெயை கொஞ்சம் குளிர ஊற்றிட்டு அடுத்து முட்டையை உடச்சி நல்லா லிக்விடாக தண்ணி மாதிரி அரைச்சி கரைச்சி அது எல்லா குழியிலையும் ஊற்றிடணும். ஊற்றி அது paniyaram மாதிரி புஷ்ஷுன்னு பொங்கி வந்துடும். அடுத்து அதை திருப்பி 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 விட்டுட்டு நல்லா சுருளை இது பண்ணுவோம். அந்த பணியாரத்தை பூரா எடுத்து வச்சிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா வெறும் மைதா, ஒரு கை மைதாவை எடுத்து அதில் கொஞ்சம் ஜீனி போட்டு கரைச்சி, அது எதுக்கு ஜீனி போட சொல்கிறேன், வெறும் மைதா ஊற்றலான்னா அப்படி ஊற்றக்கூடாது. ஏன்னா அந்த இனிப்புத்தன்மை இருந்தால் தான் அது ஒட்டும் ஒட்டாதுன்னு தெரிஞ்சிடும். அடுத்து அதை ஒரு எல்லாத்துலேயும் எண்ணெயை ஊற்றி திருப்பி அந்த மாவு ஊற்றி paniyaram மாதிரியே திருப்பி விட்டு திருப்பி நம்ம ஆயில் இல்லாட்டி நெய் ஏதோ ஒன்று ஊற்றி கொஞ்சம் குளிர எக்ஸ்ட்ரா ஊற்றணும். ஏன்னா மொத மொத ஒரு ஈடு ஊற்றுறதுனால அதை ஊற்றுனீங்கன்னா paniyaram இயற்கையாக எப்பயும் போல் பந்து பந்தாக உருண்டு வந்துடும். அதே மாதிரி இந்த paniyaram இப்படி வரலைன்னா, புதுக்கல் வாங்கி வரலைன்னா இதே இது நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சிலர் வந்து வெங்காயம் வச்சு தேய்க்கலாம், இந்த கத்திரிக்காய் வச்சு அதை எண்ணெயை தொட்டுட்டு தேய்க்கலாம். அது வந்து பணியாரக்கல்லுக்கு அது சரியாக வராது. நான் சொன்ன பக்குவம் தான் பணியாரக்கல்லுக்கு இதாகும். நான் அந்த எண்ணெய், அந்த வெங்காயம், அந்த கத்திரிக்காயெல்லாம் தோசைக்கல்லுக்கு செய்யலாம், நான்ஸ்டிக்கை தவிர. அதே மாதிரி தான் paniyaram கல்லும். இப்போ நான் paniyaram கல் காஞ்சிருச்சு, நான் paniyaram ஊற்ற போகிறேன். இந்த பணியாரத்துக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கு நெய் வந்து செட் ஆகாது, ஒருத்தருக்கு எண்ணெய் செட் ஆகாது. அதே மாதிரி இப்போ நான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறேன். அதே மாதிரி உங்களுக்கு தேவைன்னா நெய் வேணால் நெய் ஊற்றிக்கலாம், இல்லை ஆயில் வேணால் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் பொதுவாக என் கடையில் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி நெய்யும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை இப்போ ஊற்ற போகிறேன் பாருங்கள். இப்போ வந்து நெய்யும் ஆயிலும் எப்படி ஊற்றுறேங்கிறத பாருங்கள். எல்லா குழிக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட் எய்டு பொதுவாகவே கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கிறணும். ஏன்னு கேட்டால் அடுத்தடுத்து ஊற்றும் போது அது வந்து ஊறிடும் கல். இப்போ மொதல் இது ஊற்றும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஊற்றணும். அப்போ தான் அது கல் ஒட்டாமல் வரும். பார்த்துக்குங்க. புது கல் வாங்கணும், அவர் சொன்ன மாதிரி நம்ம செஞ்சு பார்த்தோம், அது வரலையேன்னு நினச்சிடக்கூடாது. இதுதான் அதுக்குள்ளது. அதே மாதிரி இப்போ paniyaram ஊற்ற போகிறோம். அந்த paniyaram ஊற்றி திருப்ப போகும்போது இந்த கம்பி வந்து இதில் தட்டுறதோ இப்படி குத்தி குத்தி உரசுறதோ இருக்கக்கூடாது. ஊற்றுனோம் அப்படி உரசிட்டோம்னா அந்த குழி வந்து எப்பயுமே அது வந்து paniyaram அதில் ஒட்டிக்கிறோம். அதுக்கு தான் அந்த மாவில் குத்தி திருப்பணும். அது திருப்பையில் நான் சொல்கிறேன் கவனிங்க. அதாவது கரண்டியில் எடுத்து ஊற்றுனோம்னா எல்லா இடத்துலையும் படும். டம்ளர்னால் அந்தந்த குழியில் அச்சு மாதிரி அங்கங்கே போயிடும். இப்போ வந்து நீங்கள் நினைப்பீங்க ஏன் கரண்டியில் ஊற்றாமல் டம்ளரில் ஊற்றுறேன்னு நினைப்பீங்க. அது வந்து கரண்டிங்கிறது வந்து ஒரு கிண்ணத்துலேருந்து கரண்டியில் வந்து அடுத்த குழிக்கு போகும்போது எல்லா இடத்துலையும் அந்த பிசுறு அடிக்கும். அப்போ ஒரு paniyaram திருப்ப போகும்போது அந்த பணியாரத்தோடு அது ஒட்டிடும். இதே டம்ளர்னால் அளவாக கரெக்டாக கீழேயும் வடிய விடக்கூடாது. அதே மாதிரி பணியாரமும் ஒரே மாதிரி வரணும். அதுக்காக தான் ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றிருக்கேன் பாருங்கள் எந்த அளவு ஊற்றுறேன்னு. ஆனால் பணியார குழியில் எப்பயுமே ஃபுல் சைஸ் ஊற்றக்கூடாது, மாவு நிறைவாக ஊற்றக்கூடாது, முக்கால் தான் இருக்கணும். அப்போ தான் அந்த paniyaram வெந்து மேலே வரையில் உங்களுக்கு வந்து அது paniyaram முழுசாக வந்துடும். மேலேயே ஃபுல்லாக மாவு ஊற்றையில் ஊற்றிட்டிங்கன்னா அப்போ paniyaram மகுந்து வரையில் அடுத்த பணியாரமும் இதுவும் ஒட்டிக்கிட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நான் ஊற்றுற அளவை பாருங்கள். இப்போ வந்து paniyaram ஊற்றுனேன். இப்போ paniyaram வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பணியாரத்தை எப்படி திருப்பி விட்றேன்னு பாருங்கள். அப்படியே உருண்டு வருது பாருங்கள். இப்படி வரணும். கல்லில் ஒரு பொட்டு ஒட்டிடக்கூடாது. அப்போ தான் அந்த paniyaram வந்து பார்க்குறதுக்கு ஒரு அழகாகவும் சாப்பிட்றதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எப்படி எதுலேருந்து திருப்பிட்டு வரேன்னு பார்த்தீங்களா? நான் சொன்னது மாதிரி ஃபஸ்ட்டு எந்த குழியில் ஊற்றுனமோ அதிலேருந்து தான் அடுப்பு ஹை ஹீட்டாக இருந்தாலும் அடுப்பு ஸ்லோவாக வச்சுருந்தாலும் ஒரே மாதிரி வேகணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம எந்த குழியிலேருந்து ஊற்றுனோமோ அதிலேருந்தே திருப்பிக்கிட்டு போகணும். அப்போ ஒரே மாதிரி வெந்துடும். இதுதான் பணியாரத்தோட ஒரு இது பாருங்கள். இப்போ எப்படி வருது பார்த்தீங்களா?
இப்போ இந்த குழியில் வந்து இந்த இது உள் பக்கம் வந்து லாஸ்ட்டாக ஊற்றுனேன். இப்போ வந்து அது ஒரே மாதிரி வந்துருச்சா? இதே மாதிரி தான் நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஒரே மாதிரி பந்து போலையும் வரும். அதே மாதிரி paniyaram ஊற்றுனோம்னா திருப்பி விட்டாச்சுன்னா சிம்மில் இருக்கணும். இப்போ paniyaram த்தை வந்து திருப்பி போட்டேன். அந்த திருப்பி உள்ள ஒரு சைடு வாய் பக்கம் மாவாக தான் இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும், இப்படி திருப்பி விடணும். இப்படி திருப்பினா தான் ஒரே மாதிரி அந்த ரவுண்டு சைஸ் கிடைக்கும். ரெண்டாவது உள்ளே எல்லாம் ஒரே மாதிரி வெந்திருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ப்ரௌன் கலர் இருக்கா, இது மாதிரி இருக்கும். இப்போ paniyaram த்தை பாருங்கள், அதோட ஒரு அழகை பாருங்கள், ஒரு கலரை பாருங்கள், அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க. paniyaram இப்போ என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் paniyaram த்தை எடுக்கணும். அந்த paniyaram எடுக்கையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வெளியில் எடுத்துடணும். இல்லைன்னா ஒன்று கலராக இருக்கும், ஒன்று கருப்பு கலரில் இருக்கும். அது ஏன்னா அந்த கல்லோட ஹீட்டு paniyaram த்தை கருப்படிச்சிரும். இப்போ இந்த paniyaram எடுத்திருக்கேன். இந்த paniyaram எந்த கம்பியில் எடுக்கிறேன்னு பாருங்கள். இது வந்து எங்கள் சிவகங்கை சைடு வந்து சிக்கு குச்சின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் எந்த கம்பியிலனாலும் எடுக்கலாம். மற்றபடி குச்சி கிச்சி அதில் வச்சு எடுக்கக்கூடாது. paniyaram அந்த ஷேப் கிடைக்காது. அது திருப்பி விடுறதுக்கும் இந்த கம்பி தான் கரெக்டாக இருக்கும். இந்த கலரும் இருக்கணும், டேஸ்ட்டும் இருக்கணும், மெதுவாகவும் இருக்கணும், மொறு மொறுன்னு இருக்கணும். அப்படி எடுத்தால் தான் paniyaram வந்து விரும்பி சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் paniyaram எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து சர்க்கரை பாகு, வெள்ளைப்பாகு வந்து திருப்பி ஆட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெள்ளை பாகோட சிலருக்கு வந்து இந்த paniyaram சாப்பிட்றதோட இந்த வெள்ளைப்பாகில் தொட்டு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும், அது ஒரு தித்திப்பாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும். அது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.